அன்பார்ந்த தோழர்களே என் உயிரின் வீரான விடுதலை சிறுத்தைகளே அனைவருக்கும் வணக்கம் புதுதில்லியிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் துயரமான ஒரு சூழலில் உங்களை சந்திக்கிறேன் தூத்துக்குடி மாவட்டம் ஏரன் அருகே ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சார்ந்த செல்வகணேஷ் அவர்களின் அருமை முதல்வன் தம்பி கவின் மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட செய்தி தமிழ்நாட்டை அதிர்ச்சியில் குறைய வைத்திருக்கிறது அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளிடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இது பற்றி பேசாத ஜனநாயக சக்திகள் யாரும் இல்லை என்ற அளவுக்கு இந்த ஆணவ படுகொலை மிக பெருமளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது நெல்லை கேடிசி நகர் அருகே கட்டப்பகலில் இந்த படுகொலை நடந்திருக்கிறது கும்பலாக சேர்ந்து சேர்ந்து படுகொலை செய்யவில்லை கூலிப்படையை ஏறி படுகொலை செய்யவில்லை தனி ஒருவன் அவ்வளவு கொடூரமாக கழுத்தை மட்டுமே குறிவைத்து வெட்டி படுகொலை செய்திருக்கிறார் அதற்கு முன்னதாக அவன் கண்களில் மிளகாய் தூளை தூவி இருக்கிறான் என்றும் சொல்லப்படுகிறது இந்த படுகொலை ஏன் நிகழ்ந்தது என்பதை ஊடகங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கின்றன கவின் மெத்த படித்த இளைஞன் சாஃப்ட்வேர் என்ஜினியர் மென்பொருள் துறையில் பொறியாளராக பணியாற்றுகிறார் அவனுக்கும் சுபாஷினி என்ற பெண்ணுக்கும் காதல் மலர்ந்து அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற அளவுக்கு நெருங்கி பழகியிருக்கிறார் இது சுபாஷினியின் குடும்பத்திற்கும் தெரிய வந்திருக்கிறது கவின் குடும்பத்திற்கும் தெரிய வந்திருக்கிறது கவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நமக்கு இந்த பம்பு வேண்டாம் தீம்பு வேண்டாம் இது தேவையில்லை என்று தன்னுடைய அருமை ஐந்தருக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள் சுபாஷியின் குடும்பத்தில் சாதி அடிப்படையிலேயே மருந்தளித்திருக்கிறார்கள் எல்லாவற்றையும் கடந்த இவர்களின் காதல் தொடர்ந்து இருக்கிறது ஒருவரை ஒருவர் நம்பி நெருங்கி வழங்கியிருக்கிறார்கள் சொல்லப்போனால் கணவன் மனைவி போலவே அவர்களுக்கு இடையிலான நெருக்கம் வளர்ந்திருக்கிறது இந்த நிலையில் தான் கே நகரில் நகரிலே சித்த மருத்துவ கிளினிக் அதற்கான ஒரு மருத்துவமனையை வைத்து நடத்தி வருகிறார் சுபாஷ்மி கவினுடைய தாத்தாவுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இங்கே வர சொல்லியிருக்கிறார் நம்பி அவர் அந்த மருத்துவமனைக்கு சென்ற இடத்தில்தான் சுபாஷினியின் குடும்பத்தைச் சார்ந்த அப்பா அம்மா அவருடைய உடன்பரப்பு சுஜித் என்ற இடையின் அவர்களின் இல்லத்திற்கு அழைத்திருக்கிறார்கள் இவரும் அந்த இல்லத்திற்கு போயிருக்கிறார் சுபாஷினி உள்ள நம்பிக்கையால் அந்த குடும்பத்தினர் பழகிய அணுகுமுறைகளால் இவனுக்கு அந்த அளவுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வந்து அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இல்லத்திற்கு சென்றிருக்கிறார் அதன் பிறகு இவனை சுபாஷினியன் உடன் பிறந்த சகோதரன் தனியே எடுத்து சென்று கண்ணிலே மிளகாய் தூளை தூவி குறிவைத்து அங்கே பதுக்கி வைத்திருந்த குடும்ப அணைகளுக்கு ஒரே ஆளாக இருந்து வெட்டியிருக்கிறார் விட்டு விழுந்த முறை அந்த காரியத்தின் தன்மை அல்லது ஆழம் இவற்றையெல்லாம் பார்க்கிற காவல்துறையினர் ஒரு கடும் அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் தகவல்கள் ஒரு தொழில்முறை குற்றவாளியை எப்படி கூலி வாங்கிக் கொண்டு படுகொலை செய்வானோ அதை போல ஒரு தொழில்முறை குற்றவாளிகள் கொலை செய்ததை போல தொடரமாக வெற்றி படுகொலை செய்வார் அவனை அச்சுறுத்தி அனுப்பி இருக்கலாம் இனி என் தங்கையோடு எந்த உறவும் இருக்கக்கூடாது என்று கடைசி எச்சரிக்கை என சொல்லிக் கூட ஆனால் தப்பித்தவையும் அவர் பிழைத்துவிடக் கூடாது என்கிற வெளியோடு இந்த கழுத்து பகுதியை மட்டுமே குறிவைத்து ஓங்கி ஓங்கி நான்கு முறை வெட்டியிருக்கிறார் என்று உடனே செய்த அதிகாரிகள் மூலம் தகவல்கள் வரவேற்கின்றன சாமியின் பெயரால் இப்படிப்பட்ட கொலைவெறி போக்கு தென் மாவட்டங்களில் வளர்ந்து வருகிறது என்பதை விட அதை ஊக்கப்படுத்தி பெருக்கி வருகிறார்கள் அதை நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய அளவுக்கு ஊக்கப்படுத்தி வருகிறார்கள் இதுதான் பெருமை இருக்கிறது சாதி பெருமைதான் நம்முடைய பெருமை என்கிற அடிப்படையில் இப்படிப்பட்ட கொடூரமான குற்ற செயல்களில் ஈடுபடுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே சமூக சூழல் மாறியிருக்கிறது அடுத்தடுத்து இதுபோன்ற ஆணவக் குறைகள் நிகழ்ந்து கொண்டே இதுபோன்ற படுகொலைகள் எல்லாம் வடமா மாநிலங்களில்தான் சாதியின் பெயரால் கௌரவ கொலை என்ற பெயரால் வானவ கொலைகள் பரவலாக அரங்கேறி வருவதை நாம் ஊடகங்களின் வாயிலாக கடந்த காலங்களில் பார்த்தோம் இப்போது தமிழகத்தில் விரறி பரவி வருவோம் இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் பொறுப்பு ஒரு குறிப்பிட்ட நபர் தான் பொறுப்பு ஒரு குறிப்பிட்ட தான் கொடுப்பு என்று சொல்லி நாம் இந்த பிரச்சனைக்கு கிலோ யாரோ பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் பேசி வருவோம் தேசிய அளவில் இந்த பிரச்சனைகள் காலம் காலமாக நீடிக்கின்றன இந்தியாவின் எந்த மாநிலத்தில் நடந்தாலும் இந்த மாநிலத்தில் அதற்கு ஒரு கட்சிதான் பொறுப்பேற்க வேண்டும் அல்லது ஒரு சாதிதான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன இதற்கு அடிப்படையான காரணங்களை நாம் பார்க்க வேண்டும் அதற்கு ஏற்ப இவற்றை எல்லாம் முறியடிப்பதற்கு ஒருபுறம் சட்டம் ஏற்ற வேண்டும் இன்னொரு புறம் சகோதரத்துவத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இதுபோன்ற வெறுப்பு அரசியலை முன்பாக அடித்து வைக்கக்கூடிய வகையில் நாம் செயலாற்ற வேண்டும் குடும்பத்தில் ஏற்படுத்தும் என்கிற அளவில் மட்டுமே அவர்கள் அதை பார்ப்பனர் அதை தாண்டி இதிலே பொருளாதார கூறுகளும் அடங்கியிருக்கும் பொருளாதார காரணிகள் நம் வீட்டு பெண்ணை நல்ல இடத்திலே வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர் அந்த பெண்ணை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பதையும் தாண்டி அதற்கு தேவையான சொத்துக்களையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்பதை கவனம் செலுத்தக்கூடிய பெண் ஏராளம் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அந்த சொத்துக்களை எல்லாம் காதலின் பெயரால் யாரோ அந்த ஒருவன் சார்ந்த குடும்பத்தினருக்கு எப்படி மனமார வெட்டு கொடுத்து விட முடியும் அள்ளி கொடுத்து விட முடியும் அவருக்கு தெரிந்த சார்ந்தில் அல்லது ஒரே சார்பில் தெரிந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவனை மருமகனாக ஏற்று அவர்களிடத்திலே சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்தால் அதிலே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஒரு மன ஆனால் ஏதும் இல்லாத ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்த வறுமையிலே வாடுகிற கூலி தொழிலாளிக்கு பிறந்த ஒருவனை மருமனாக மருமகனாக ஏற்றுக்கொள்வது எப்படி என்ற ஒரு பார்வை அப்படிப்பட்ட ஒருவன் அந்த ஒருவன் சார்ந்த குடும்பம் இந்த சொத்துக்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டுமா அவர்கள் அதை உணர்ந்து மகிழ்ச்சி வர வேண்டுமா என்ற கேள்வியும் அவருக்கு கூடவே எழுந்தது ஆகவே சமூக காரணிகளும் பொருளாதார காரணிகளும் சேர்ந்து அவனுக்கான கௌரவ பிரச்சனையாக மாறுகிறது எனவே இது இந்தியா முழுவதும் காலம் காலமாக அது நீடிக்கிறது ஒரு மட்டுமே நடக்கிற பிரச்சனையாக இதை நாம் பார்க்க முடியாது இந்தியா முழுவதும் நடக்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதீனர் மட்டுமே இப்படி வெறிகொண்டு தெரிகிறார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது தனி அல்லாத சமூகங்களை சார்ந்த அத்தனை பேருமே இந்த உளவியலை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது அதற்கெல்லாம் என்ன காரணம் அடிப்படையிலே சகோதரத்துவ அரசியல் இங்கே முன்னெடுக்கப்படுகிறது சனாதன அரசியல் நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் என்ற சமத்துவம் இல்லாத ஒரு அணுகுமுறை ஒரு சமூக கட்டமைப்பு ஏற்கனவே நிறுவப்பட்டிருக்கிறது அது பாதுகாக்கப்படுகிறது அதை தொடர தொடர்ந்து நீடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் இந்த கருத்தை கொண்ட அரசியல் கட்சிகள் அல்லது சமூக அமைப்புகள் எல்லா சமூகத்தினரிடையேயும் சாதிய பெருமிதத்தை ஊட்டி வளர்க்கிறார்கள் சாதி ஒழிப்பை பேச வேண்டியதில்லை சாதியை ஒழிக்க முடியாது சாதி பெருமைதான் நமக்கு நல்லது சபோதத்துவத்தை உருவாக்கும் என்ற ஒரு தவறான அரசியல் விதைக்கப்படும் சாதி பெறுவதும் நிலை கொண்டு விட்டால் அதன் பிறகு இந்த உயர்வு தாழ்வு என்ற உளவியலை எப்படி உடைக்கும் முடியும் அகற்றும் சாதியின் பெயரால் இயல்பு தாழ்வு என்ற உளவி அறிக்கை விட்டால் சமத்துவம் என்று பேசுவதற்கான தேவை எங்கிருந்து உருவாகும் ஆகவே சகோதரத்துவத்திற்கும் வாய்ப்பில்லை சமத்துவத்திற்கும் வாய்ப்பில்லை என்கிற நிலைதான் சாதி பெருமிதத்தால் உருவாகும் சாதி பெருமிதத்தை யார் ஒட்டி வளர்ப்பது அது ஒரு அரசியலாக இங்கே எங்களுக்கு மாலை நோக்கிறது ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரிடையே கூட சாதி உறுப்பெல்லாம் பேச வேண்டாம் அம்பேத்கர் எல்லாம் எங்களுக்கு தலைவர் இல்லை சாதியை எதிர்த்து போரிட வேண்டாம் உன் சாதி உனக்கு என் சாதி எனக்கு உன் பெருமை உனக்கு என் பெருமை உனக்கு நாம் எல்லோரும் சாதி பெருமை பேசுவோம் சுனி பெருமை பேசுவோம் சாதியை பின்னுக்கு தள்ளிவிட்டு மொழி அடிப்படையில் இன அடிப்படையில் தமிழர்களாய் நாம் தலைமை வருவோம் என்றெல்லாம் இங்கே அரசியல் கற்பிக்கப்படுகிறது சாதி உளவியலுக்கு எது மூல காரணம் என்பதை வெளிப்படையாக பேசாமல் அதை கைவிட்டு சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கு அரசமைப்புச் சட்டத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று முனையாமல் இங்கே மிகவும் பிற்போக்குத்தரமான அரசியல் வெவ்வேறு வடிவங்களில் பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம் இவர்கள் ஒருபோதும் சாதி ஒழிப்புக்கு உடன்பட மாட்டார்கள் சாதி ஒழிப்புக்கு உடன்படவில்லை என்றால் சகோதரத்துவத்திற்கு இடமில்லை என்று ஆகிவிடும் என்பதையும் உணர மறுக்கிறார்கள் இத்தகைய சூழலில் தான் தம்பி கவி படுகொலையை நாம் அணுக வேண்டியிருக்கிறது அடுத்தடுத்து ஆதரவு கொலைகளில் அரங்கேறிக் இருக்கின்றன ஆனாலும் அது கட்டுக்குள் வரவில்லை அது நீடிக்கிறது என்றால் அதற்கு காரணம் சட்டப்படி இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நடைமுறையில் இருக்கிற சட்டம் அதற்கு போதாது இந்த சட்டம் அதாவது என்று சொல்லுகிற இந்த சட்டம் போதாது இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று புதிய சட்டம் தேவைப்படுகிறது கடுமையான விதிகளை சொன்ன சட்டம் தேவைப்படுகிறது காரணமானவர்கள் தப்பிக்க முடியாத அளவுக்கு தண்டனை வழங்கக்கூடிய வலுவான சட்டம் தேவைப்படுகிறது நேரடியாக குற்றச்செயலில் ஈடுபடும் குற்றவாளிகள் கூலிகள் கூலிப்படையினர் மட்டுமல்ல அதற்கு பின்னணியில் இருந்து இயக்கியவர்கள் அனைவரும் குற்ற வளையத்திற்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் சட்டப்படி அவர்கள் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலை உருவாக்க வேண்டும் ஆகவேதான் நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம் சாதி ஆணவ படுகொலைகளை கண்டிப்பதற்கு தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம் இன்றைக்கு நேற்றுக்கல்ல பல பத்தாண்டுகளாக இந்த குரலை நாம் ஓங்கி ஒழித்து வருகிறோம் ஆனால் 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 இன்று நாம் இந்த கேள்விக்குறிகளை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசுதான் இதுபோன்ற குற்றங்களுக்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் அதுதான் வலுவாக இருக்க முடியும் என்று நாம் நம்புகிறோம் மாநில அரசுகள் பெரும்பாலும் சாதிய சிந்தனையாளர்களின் ஆதிக்கத்திற்குட்பட்டவையாக உட்பட்டவையாக இருக்கின்றன அவர்களால் இப்படி கடுமையான ஒரு சட்டத்தை மாநில அரசின் மூலம் நிறைவேற்றிவிட முடியாது இன்றைக்கு தலித் மற்றும் பழங்குடி மக்களுக்கான பாதுகாப்பு அனைத்தும் இந்திய ஒன்றிய அரசின் மூலம் உருவான சட்டம் இல்லாம அதுபோல இந்த ஆணவப்படை தடுப்பு சட்டம் இந்திய ஒன்றிய அரசால் இயற்றப்பட வேண்டும் என்று நாம் வலியுறுத்தும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது எனவே இதுபோன்ற குற்றங்களுக்கான சட்டங்களை மாநில அரசே மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற முடியும் அல்லது ஆளுநரின் ஒப்புதலை பெற முடியும் ஆனால் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினர்களுடைய நலன்கள் குறித்த எதுவாக இருந்தாலும் அது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக அமைய வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பதற்கு காரணம் ஒன்றிய அரசில் சாதியவாதிகள் இடம்பெற்றாலும் கூட தேசிய அளவில் இருபத்தைந்து விழுக்காடு அளவில் உள்ள பட்டியல் சமூகத்தினரையும் பழங்குடியினரையும் அவர்களால் புறந்தள்ளிவிட முடியாது எனவே வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பல பல்வேறு சட்டங்களை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது அந்த வரிசையிலே தடுப்பு சட்டத்தையும் இந்திய ஒன்றிய அரசு தான் உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் அரசுகளின் கருத்தை கேட்டு ஆணவ கொலைகளுக்கு தடுப்புச் சட்டம் கொண்டு வர மாநில அரசு கருத்து என்ன என்பதை கேட்டிருக்கிறது அதில் சில மாநிலங்களில் மட்டும்தான் இந்த சட்டம் தேவை என்று பதிவு செய்திருப்பதாக தெரிய தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் இது குறித்து எந்த கருத்தையும் சொல்லாமல் கவனம் காப்ப மாநில அரசுகளுக்கு தலித்துகளின் நலன் முக்கியமானது இல்லை என்று நான் முன்பு சொன்னதை இப்போது பொருத்தி பார்த்தார்கள் மாநில அரசு எந்த அளவுக்கு சாதிவாத சக்திகளின் பிடியில் கட்டுண்டு கிடப்படும் என்பதை உணர ஆகவே இந்த ஆணவப்படை தடுப்பு சட்டம் இந்திய ஒன்றிய அரசால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஆகிறது என்றால் இடைக்காலமாக உச்ச நீதிமன்றம் வகுத்தளித்துள்ள வரையறைகளை பின்பற்ற வேண்டும் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் ஆணத்தியின் என்கிற ஆணவப் படுகொலைக்கு எதிராக மாநில அரசுகள் என்னென்ன செய்ய வேண்டும் எப்போது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும் புலனாய்வு விசாரணையை யார் கொண்டு நடத்த வேண்டும் அந்த விசாரணையை எப்போது அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் அந்த அறிக்கையை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இந்த புலனாய்வு குழு முடிவு செய்யும் ஆகவே மாநில அரசுடைய கருத்தை கேட்ட இந்திய ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுகள் பெரும்பாலான அரசுகள் பதிலே தரவில்லை எனவே உச்ச நீதிமன்றம் ஒரு வழிநாட்டு நெறிமுறைகளை பயன்படுத்தி ஒரு ஆலோசனை வழங்குகிறது மாநில அரசுகள் இதுபோன்ற குற்றங்கள் நடக்கும் போது குறிப்பாக ஆணவத்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் இருக்கு சட்டம் ஒன்றிய அரசு நிறைவேற்றுகிற வரையில் காத்து இருக்காமல் உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் இதை நாம் மட்டும்தான் திரும்ப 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 சொல்லி வருகிறோம் இந்தியாவிலேயே உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை அந்த வழிகாட்டும் முறைகளை மாநில அரசுகள் ஆணவக் கொலை வழக்குகளில் பின்பற்ற வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆனால் தமிழ்நாடு அரசு உட்பட இந்த மாநில அரசு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது வேதனை அளிக்கிறது எனவே கவி படுகொலையில் குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் உச்ச நீதிமன்ற வழிகாட்டும் நெறிமுறைகளின்படி பார்த்தால் படுகொலை செய்த அந்த இளைஞர் இல்லாமல் அவருக்கு ஊக்கம் கொடுத்த உடந்தையாக இருந்த பெற்றோர் இருவர் தாயும் தந்தையும் இன்னும் சொல்ல போனால் ஆதரித்த சுபாஷினி உட்பட இந்த குற்றச்செயலுக்கு உடந்தையாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலையில் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை சொல்லி வருகிற சூழல் அவரையும் புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும் பெண்ணின் தாய் தந்தை இருவரும் ஆனால் இன்னும் கைது செய்யப்படவில்லை அவர்கள் காவல்துறையில் எனவே கவின் படுகொலை வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் குறிப்பாக அவருடைய இந்த பெண்ணின் தாய் தந்தை இருவரும் கைது செய்யப்பட வேண்டும் கொலை தடுப்புச் சட்டம் இயற்றுவதற்கு இந்திய ஒன்றிய அரசு உடனே முன்வர வேண்டும் அந்த குற்ற வழக்கில் தொடர்புடைய யாருக்கும் பிணை கொடுக்காமல் ஜாமீன் கொடுக்காமல் வழக்கை விரைந்து விசாரித்து தண்டனை அளிக்க வேண்டும் இந்திய ஒன்றிய அரசு அரசு ஆணவப் படுகொலை சட்டத்தை தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவைப்படலாம் என்ற நிலையிலே அதுவரையும் தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட மாநில அரசுகள் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பிலே வழங்கியுள்ள வழிகாட்டும் நெறிணவக் கொலைகள் நிகழ்கிற போது பின்பற்ற வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் முன்னிறுத்தி நாளை அதாவது முப்பத்தி ஒராம் தேதி மாலை மூன்று மணி அளவில் நெல்லை மாநகர எல்லைக்குள் எனது தலைமையில் சிறுத்தைகளின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இந்த ஆர்ப்பாட்டத்திலேயே உயிரிழக்கு உயிரான விடுதலை சிறுத்தைகளும் ஜனநாயக சக்திகளும் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் இனி தமிழகத்தில் ஆணவ கொலைகளே என்ற நிலையை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நாளை மாலை மூன்று மணி அளவில் நெல்லையில் சந்திப்போம் பாதிக்கப்பட்ட கவிழவர்களின் தந்தை பெரும் நம்பிக்கையை வெளிப்படுத்தியதற்கு அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அவர் துணிச்சலோடு அடுத்த மகனை ஆளாக்குவதற்கு முன்வர வேண்டும் சோர்ந்துவிடக்கூடாது